அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV channel நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். கடந்த இருபது வருஷமாக நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் Amman Arul TV இந்த டிவி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம்ன்றது கொஞ்சம் விசேஷமான மாதமாக இருக்குது இந்த வருஷத்தில். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா நிகழ்வுகள், அதாவது ஆன்மீக நிகழ்வுகள் நடக்கிறது. இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ சனி பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு சனி பகவானுடைய பிறந்தது அன்னைக்கு சனி பகவானை வணங்குறது நமக்கு பல விதத்துல, இப்போ சனி வக்ரமா வேற இருக்கு இல்லையா, அது வந்து பல விதத்துல நமக்கு நன்மை தரும். அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இது உங்களுக்கு தெரிஞ்சது. விநாயகர் சதுர்த்தி, விநாயகரை வணங்குறது வருஷத்துல ஒரு முறை இந்த விநாயகரை வணங்குறதுக்கு இந்த மாசம்தான். ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. இது வந்து எப்படின்னா நமக்கு வாழ்க்கையில வளமைகளை கொடுக்கும். அப்போ வந்து ஆடி மாசம் வந்து நமக்கு தண்ணி வர்றது, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு விதைப்போம், அப்புறம் தண்ணி வரும், அப்புறம் நமக்கு வளமைகள் பெருகும் அப்படிங்கிறது. இந்த ஆடி மாசத்துல இந்த ஆடிப்பெருக்கை நமக்கு வேண்டிக்கும் பொழுது நமக்கு வளமைகள் வந்து நிறைய பெருகும். அதனாலதான் ஆடிப்பெருக்கு அப்படின்றது. அது பெண்கள் வந்து முக்கியமா கும்பிட்றது என்ன, அவங்க தான் குடும்பத்துக்கு தலைவி இல்லையா. அந்த குடும்பத்துல லட்சுமி கடாட்சம் இருக்கும், குடும்பத்துல நல்ல எல்லாருக்கும் குடும்பத்துல எல்லாம் விருத்தி அம்சம் கிடைக்கும். ஸோ அதுக்காக ஆடி பதினெட்டு நம்ம பண்றோம். அது மாதிரி ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, லட்சுமி பூஜை தான். வருஷத்துல ஒரு தடவை நமக்கு நோன்பு இருக்கும் இல்லையா, லட்சுமிக்கு நோன்பு இருந்து நம்ம பூஜை பண்றது. வீட்டுல வந்து லட்சுமி கடாட்சம் நிரந்தரமா இருக்கும். அது மாதிரி வந்து லட்சுமிக்கு வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லி எடுத்து நம்ம பண்றோம். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு கோகுலாஷ்டமி. ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்திலேயே ஒரு பல விஷயங்களை கும்பிடக்கூடிய ஒரு மாசமா இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாசத்துல புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆறுது ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு போறது. கடக ராசியிலேருந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு சூரியன் ஆட்சியா சிம்ம ராசிக்கு போறாரு. ஆடி பதினெட்டு அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு வராரு. சுக்கிர பகவான் வந்து கடகராசிக்கு வராரு. அது மாதிரி ஆகஸ்ட் முப்பது வந்து புதன் வந்து சிம்ம ராசிக்கு வராரு. ஸோ இது மாதிரி இந்த ஆகஸ்ட் மாசத்துல கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, கிரகங்கள் மாற்றங்கள் வந்து இது நடக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்றதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன பண்ணலாம், எந்த நாள்ல நாம பண்ண சுப காரியங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால Amman Arul TV அந்த சேனல் நண்பர்கள் எல்லாரும் இந்த மாதிரி இந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டு நீங்க அது மாதிரி உங்க வாழ்க்கை முறைகளை இது பண்ணிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாவே நல்ல பலன்களே நடக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட துலா ராசி அன்பர்களே, இந்த துலா ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ஏழாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை மூணு நாலு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த மாசத்து இந்த பொதுவாக வந்து துலா ராசின்றது அந்த ராசிக்கு ஆதி இதுவே சிம்பலே வந்து தராசு இல்லையா? இவங்க எதையும் சமநிலையோடு அணுகக்கூடியவங்களா இருப்பாங்க. ட்ரெஸ் சென்ஸ் நல்லா இருக்கும். நல்ல வாசனாதி திரவியங்கள் இது பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. எதையும் பர்ஃபெக்டா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் கஞ்சம்னு சொல்லலாம். அது வந்து சிக்கனமா இருப்பாங்க. ஆஹ் அதே சமயம் வந்து கஞ்ச கஞ்சம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்க வந்து அது வந்து சிக்கனம்ன்றத வந்து கஞ்சம்ன்ற லெவலுக்கு போயிடாம அவங்க பாத்துக்கணும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த மாசத்துல ஆகஸ்ட் மாசம் இந்த மாதிரி குணாம்சம் உள்ள துளாராசி அன்பர்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ஆகஸ்ட் மாசம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சாதகமான மாசமா இருக்கு. இந்த இந்த மாசம் வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல நல்லது நடக்கும். தொழில்ல, பணவரவுல, புதிய முயற்சியில ஜெயிக்கிறது, இது மாதிரி பல விஷயங்களும் நல்லது நடக்கும். வளர்ச்சி வளர்ச்சியை நோக்கி இவங்க இப்பதான் நடைபோடக்கூடிய மாசமா இருக்கு. இந்த மாசம் வந்து புதன் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால மார்க்கெட்டிங்கு, பணம் டிரான்சாக்ஷன்ஸ் இதுலெல்லாம் வந்து உங்களுக்கு சக் சக்சஸ் கிடைக்கும். கொஞ்சம் செலவு மட்டும்தான் அதிகரிக்கும். குடும்பத்துல அமைதி நிலவும். உறவு முறைகள்ல இருந்த ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். கல்வியில வந்து மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படலாம். மற்றபடி வந்து ஏன்னா சனி வக்ரமா இருக்காரு உங்களுக்கு அந்த ஆறாவது வீட்டுல, அதனால ஒரு சில தடைகளை நீங்க எதிர்நோக்கலாம். அது ஒரு தடைகளை நீங்க என்ன சொல்றது வாழ்க்கையில பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெளிநாட்டு வாய்ப்புகள்லையும் கொஞ்சம் டிலே ஆகலாம். கண்டிப்பா சக்சஸ் ஆகும், ஆனா அதுல கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பிஸ்னஸ் பண்றவங்க, வேலை பார்க்குறவங்க பதவி உயர்வு இருக்கும். பிஸ்னஸ் பண்றவங்க நல்ல வருமானம் இருக்கும். நீங்க திட்டமிட்டபடி உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி ஆகும். நீங்க வந்து எல்லாரையும் இணைச்சிக்கிட்டு செய்யக்கூடிய எந்த காரியமும் உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும். ஒரு சில பேருக்கு வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை சொத்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மாணவர்களுக்கு மட்டும் ஒரு சில தடைகள் இருக்கலாம். அதை கடந்து நீங்க ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயமா இருக்கு. அதனால வந்து நீங்க படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் டெய்லி. திருமண முயற்சி வந்து கண்டிப்பா சக்சஸ் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. அவருடைய பார்வை உங்களுக்கு மூணாவது இடத்துக்கு வருது. உங்க முயற்சிக்கு வந்து வெற்றி கிடைக்கும். உங்க ராசியை பார்க்கிறார், வியாழ நோக்கம் இருக்கு. அதனால வந்து திருமணம் உங்களுக்கு தசாபுத்தி ஜாதகத்துல தசாபுத்திகள் சரியா இருந்ததுன்னா திருமண முயற்சிகள் எல்லாத்துலயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் மிக அதிகமா தென்படுறது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுல கொஞ்சம் கவனமா இருங்க. வயிறு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். மன அழுத்தம் நீங்களாம். பயணங்கள் வந்து நீங்க போகக்கூடிய எங்கேயாவது டிராவல் பண்றீங்க போறீங்கன்னா அதுல வந்து கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். இந்த மாசத்துல உங்களுக்கு சுப தினங்களை சொல்றேன், குறிச்சு வச்சுங்க. இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க சுப காரியங்கள் எல்லாத்தையும் நீங்க தொடங்கலாம். அதனாலதான் சுப தினங்கள் இந்த மாசத்துல உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கக்கூடிய நாட்களை நான் குறிச்சு சொல்றேன். இந்த மாதம் உங்களுக்கு சுப தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பாசிட்டிவா இருக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி, ஆறாம் தேதி, பத்தாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுபமான நாட்களா இருக்கு. இந்த மாதிரி சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆஹ் பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களா இருக்கு. ஸோ சந்திராஷ்டம நாட்கள முக்கியமான காரியங்களை தவிர்த்துருங்க. அன்னைக்கு ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபடுங்க. அன்னைக்கு வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. ரொம்ப தொலைதூர பிரயாணங்களை தவிர்த்துருங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்தாலே கிட்டத்தட்ட அந்த சந்திராஷ்டமனாலே ஒண்ணுமே பெரிய பிரச்சனை இல்லாம கடந்து போயிடும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து நீங்க விநாயகரை பூஜை பண்ணலாம், துர்கையை வழிபடலாம். நீங்க வந்து டெய்லி வந்து ஓம் மகாலக் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமஹ அப்படின்னு சொல்லி பதினோரு முறை டெய்லியே நீங்க சொல்றது ரொம்ப நல்லது. அன்னதானம் பண்றது ரொம்ப நல்லது. யாருக்கான வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களால முடிஞ்ச கல்விக்கு வந்து உதவி பண்ணணும். புக்கு வாங்குறதோ, ஃபீஸ் கட்டுறதோ, நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுக்கறதோ, அவங்களுக்கு வந்து முடிந்த அளவுக்கு உதவி பண்றது, கல்விக்கு உதவி பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். யாருக்கான முடிஞ்சா ஃபீஸ் கூட கட்டுங்க. அதெல்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களோட முடிஞ்ச அளவு உங்களால வந்து அதுக்கு எந்த அளவு செயல்பட முடியுமோ அந்த அளவு அது மாதிரி பண்ணீங்கனாலே மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக வந்து இந்த மாசத்துல வந்து மரம் நட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சா மரம் நடுங்க. ஆஹ் ஏன்னா வந்து அந்த பூமி ஃபுல்லா பச்சையா இருக்கும் பாக்குறீங்களா? இந்த பூமிக்கு காரணமா இருக்கக்கூடியவர் வந்து புதன். அதனால எல்லாமே பச்சையா இருக்கு. நீருக்கு காரணமா இருக்கிறது சுக்கிரன். அதான் அந்த நீர் நீருக்கு அதிபதி அவர் தான். அதே மாதிரி பஞ்சபூதங்களும் அஞ்சு கிரகங்கள் நமக்கு ஆள்றது. நெருப்புக்கு ஆதாரமா இருக்கிறது அப்படிங்கிறது செவ்வாய். அது மாதிரி காற்றுக்கு ஆதாரமா இருக்கிறது சனி. அதே மாதிரி ஆகாயம்னு சொல்றோம்ல, அதுக்கு ஆ ஆதாரமா இருக்கிறது அப்படின்றது குரு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிரகங்கள் வந்து நமக்கு இந்த மாதிரி தான் இந்த இந்த விஷயங்களை தான் நம்ம கொடுக்கறது. சூரியன்லேருந்து வரதை பகுத்து இது பஞ்சபூதங்களாக்கி இந்த பஞ்சபூதங்களை நம்ம கொடுக்கறது இந்த கிரகங்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில வந்து அது மாதிரி யூஸ் பண்ணி நீங்க ஜெயிக்கலாம் வாழ்க்கையில. அதனால வந்து இந்த மாசம் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய நடக்கும். அனைவருக்கும் நடக்கணும் நானும் பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.